கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே. கருவினில் கலந்து துணையென இருந்து நிறைவுற வளர்த்த பரம்பொருளே, பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.
மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய இறைவார்த்தை இயேசுவின் சீடர்கள் கொள்ள வேண்டிய மனப்பாங்கினை வரையறுக்கிறது. இயேசுவின் காலத்தில் செல்வம் கடவுளின் ஆசீராக, வறுமை கடவுளின் சாபமாக கருதப்பட்டது. எனவே செல்வம் படைத்தோர் தங்களின் நலனை முன்னிலைப்படுத்தினர், பிறரை கண்டுகொள்ளாமல் வாழ்ந்தனர். இதனால் இயேசு அறிவற்ற செல்வன் உவமையில், அறிவிலேயே இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும், அப்போது நீ சேமித்து வைத்துள்ளவை யாருடையதாகும் என்று லூக்கா புத்தகம் 12:20 வினவினார். விண்ணுலகிலே செல்வம் சேமித்தல் உலகு தீயது, மெசியா விரைவில் வரவிருக்கிறார் என்று யூத சமூகத்தில் ஒரு பகுதியினர் மக்களின் வாழ்விடங்களை விட்டு விலகி பாலைவனத்தில் செபம் தபம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தி வந்தனர். இயேசு இதுபோன்று உடல் ஒருத்து விண்ணகத்தில் செல்வம் சேர்க்க சொல்லவில்லை. மாறாக இயேசு பற்றற்ற வாழ்வினையும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் எனும் புதிய கட்டளையையும் வலியுறுத்துகிறார். மலைப்பொழிவில் இடம்பெறும் இறையாட்சி சட்டங்களை மையமாக கொண்டு வாழப்பணிக்கிறார். இத்தகைய வாழ்வை உண்மையான செல்வம், இச்செல்வம்தான் உடலுக்கு விளக்காக இருக்கக்கூடியது, இச்செல்வத்தையே தன் சீடர்கள் சேர்க்க வேண்டும் என வலியுறுத்துகிறார். நம் திருமுழுக்கின் வாயிலாக இயேசுவின் சீடத்துவ வாழ்விற்கு நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். இயேசுவின் இறையாட்சியின் புதிய சட்டங்களை கடைபிடித்து அதன் மூலம் இயேசுவின் சீடர்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ளோம். இச்சீடத்துவ வாழ்வு எளிய ஒன்றல்ல. இயேசுவுக்கு வந்த அதே எதிர்ப்புகளை நம் வாழ்வில் எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும். பிறரால் வெறுக்கப்பட வேண்டிய சூழல் உருவாகும். இந்த மெய்நிலையினை உணர்ந்து இறையரசின் சட்டங்களை விழுமியங்களை வாழ்வாக்கி பிறர் மேல் அக்கறை கொண்டவராய் விண்ணுலகில் செல்வம் சேர்க்க முயற்சி செய்வோம். அதற்கேற்ற மனநிலையினை பெற்ற சீடர்களாக வாழ்வை நோக்கி பயணிப்போம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. உருவினில் கலந்து ஒரு குறைவின்றி பிறந்திட உதவிய நிறை பொருளே. பெரும் கருணை நீ எமக்குச் செய்தாய். மனம் குளிர நான் உம்மை புகழ்வேன்.